தமிழகத்தில் அண்ணாமலை மட்டுமல்ல மோடியே நின்றாலும் தேர்தலில் வெற்றி பெற முடியாது அமைச்சர் ஐ. பெரியசாமி. பழனியில் திமுக கூட்டணி வேட்பாளர் அறிமுக கூட்டம் மற்றும் செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அமைச்சர்கள் ஐ. பெரியசாமி, சக்கரபாணி, சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய அமைச்சர் ஐ. பெரியசாமி, சுதந்திர பிறகு பத்தாண்டு காலம் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்காக ஆட்சி நடந்தது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிதான். மக்களுக்காக ஆட்சி நடக்கவில்லை, கார்ப்பரேட் கம்பெனிகளுக்காக ஆட்சி நடத்தினார்கள். தேர்தல் பத்திரம் மூலமாக ஆறாயிரம் கோடியை பாரதிய ஜனதா கட்சி பெற்றுள்ளது. இந்த நிதி எப்படி வந்தது? இதற்கெல்லாம் பதில் கிடைக்கக்கூடிய நாளாக தேர்தல் முடிவு வரக்கூடிய நாள் இருக்க வேண்டும். நூறு நாள் வேலை திட்டத்தை முடக்கக்கூடிய வேலையில் ஒன்றிய அரசு இறங்கியுள்ளது. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை திட்டம் பேரூராட்சிகளுக்கும் நகராட்சிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என அமைச்சர் பெரியசாமி தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் பெரியசாமி, தமிழகத்தில் நாற்பது தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களின் வெற்றி உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும், இந்த வெற்றிக்கு காரணம் மூன்று ஆண்டு காலத்தில் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மக்களுக்கு தேர்தலில் கூறிய நூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறார். இதனால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவர். திமுக தலைமையிலான கூட்டணி அரசியல் கூட்டணி என்றும் எதிராக உள்ளவர்கள் அனைவரும் சந்தர்ப்பவாத கூட்டணியாக உள்ளனர் என விமர்சனம் செய்தார். மேலும் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை தோல்வி பயத்தால் கைது செய்துள்ளனர். டெல்லி, ஹரியானா, பஞ்சாப் மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி தோல்வியை தழுவும் என தெரிவித்தார். பொன்முடி மீண்டும் அமைச்சராக இன்று பதவியேற்க உள்ளார். சூது கொஞ்ச நாள் கவி இருந்தது, தற்போது அது விலக துவங்கியுள்ளது. சூது கவ்வும் பின்பு தர்மம் வெல்லும் என்பதைப் போல் மீண்டும் பொன்முடி அமைச்சராக பொறுப்பேற்கிறார் என தெரிவித்தார். மேலும் கோவையில் அண்ணாமலை போட்டியிடுவது குறித்த கேள்விக்கு பதில் அளித்த அமைச்சர், கோவையில் அண்ணாமலை மட்டுமல்ல மோடியே போட்டியிட்டாலும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். தமிழகத்தில் நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என உறுதியாக அமைச்சர் ஐ. பெரியசாமி தெரிவித்தார்.
கழகத்தின் தலைவர் தளபதியார் அவர்கள், முதல்வர் அவர்கள் சொன்ன வாக்குறுதியை தலைவர் கலைஞரைப் போல நிறைவேற்றக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்த தலைவர் இந்தியாவில் ஒருவர் இருக்கிறார் என்றால் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதியார் தான் என்பதை இன்றைக்கு நாடு உணர்ந்திருக்கிறது. காரணம், தமிழகத்தின் வெற்றி இன்று டெல்லி கோட்டையிலே எதிரொலிக்கிறது, இந்தியா முழுக்க எதிரொலிக்கிறது. ஒன்றிய அரசினுடைய மக்கள் விரோத போக்கு கடந்த ஒன்பது பத்தாண்டு காலத்தில் எந்த நன்மையும் ஏழை எளிய மக்களுக்கு மாநிலத்தினுடைய உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டு அந்த தமிழகத்தினுடைய உரிமைக்காக குரல் கொடுத்து இந்தியாவுடைய உரிமைக்காக குரல் கொடுத்த ஒன்றிய அரசை எதிர்த்து குரல் கொடுத்த தலைவர் தளபதியார் அவர்கள். இதைத்தான் இன்றைக்கு நாடு, இந்திய திருநாடே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எனவே இந்த கூட்டணி அரசியல் கூட்டணி. இந்த கூட்டணிக்கு எதிராக இருக்கின்றவர்களெல்லாம் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திற்காக அவர்கள் இயக்கத்தையும்